நான் தற்பொழுது கென்னடி ஸ்கொயர் இங்கே தான் நிற்கிறேன். மாலை நடைப்பயிற்சிக்காக சென்று வரும்பொழுது ஒருவரை சந்தித்தேன். அவரிடம் நின்று கொண்டே ஒரு மணி நேரம் பேசிக்கொண்டிருந்தேன். அவருடைய பிரச்சனைகளை பற்றி அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். என்ன வேலை பார்க்கிறார் என்றால், அவர் அந்த அயர்னிங் ஒர்க், சலவை செய்ய மாட்டார், இஸ்திரி பெட்டி வைத்து அவர் செய்கிறார். அந்த வேலை அவருடைய வேலையா என்றால் இல்லை, பிழைப்புக்காக அதை செய்து வருகிறார். அது ஒரு புறம் இருக்கட்டும். அவருடைய பெயர் என்ன என்று கேட்டேன். அந்தோணி என்றார். அப்படி என்றால் நீங்கள் நீங்கள் ஒரு கிறிஸ்துவரா என்று கேட்டேன். இல்லை இல்லை இல்லை, சிறு வயதில் அவருடைய பெரியப்பா அவருக்கு ஈடுபாடு இருந்திருக்கிறது, ஆதலினால் இந்த பெயரை வைத்ததாக அவர் சொன்னார், அந்தோணி என்று. அவர் இந்துதான். பல விஷயங்களை கேட்டேன். இந்து என்றால் என்ன, தெய்வம் என்றால் என்ன, எல்லாம் கேட்டுவிட்டு கடைசியாக இதெல்லாம் ஒரு நம்பிக்கை என்று முடித்தார். சரி, விட்டுவிடலாம். அடுத்தபடியாக என்னுடன் மணலியில் வேலை பார்த்தவர் சம்பத் ராவ் என்று பெயர். என்ன உன்னுடைய பெயர் சம்பத் ராவ் என்று சொல்கிறார்களே, நீ என்ன ராவை சேர்ந்தவரா, அந்த ச மராத்தியோ அல்லது கன்னடத்தை சேர்ந்தவரா என்றால் இல்லை, என்னுடைய பாம்பேயில் நான் பிறந்ததால் என்னுடைய தந்தையார் சம்பத் என்ற பெயருடன் இந்த ராவையும் சேர்த்து கொண்டார் என்று சொன்னார். உலகத்தில் இப்படி பல பெயர்கள் ஏதேதோ காரணத்தினால் அவர்கள் வைத்துள்ளார்கள். அது இந்து பெயரா அல்லது இஸ்லாமிய பெயரா அல்லது கிறிஸ்துவ பெயரா என்று நம்மால் சொல்ல முடியாது. அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டால்தான் முடியும். ஆனால் பெயர் ஒன்றாக இருக்கும், மதம் வேறாக இருக்கும் என்று தெரிந்து கொள்ளலாம். அதுபோல எனக்கு தெரிந்த இன்னொரு உறவினர் பையன், அவனுக்கு தச்சு வேலையே தெரியாது, ஆனால் தெரிந்து கொண்டான், பல வேலைகளை தெரிந்து கொண்டான். அதனால் இப்பொழுது தெரிய எல்லா மொழிகளையும் தெரிந்து பல நாடுகளுக்கு சென்று வரும் அளவிற்கு வந்திருக்கிறான். அவனது தொழில் தச்சு வேலை இல்லை.
அவன் கற்றுக்கொண்டான். இது போலத்தான் தொழில்கள் வந்துள்ளது. ஆதி காலத்தில் வேறு வேறு விதமான தொழில்கள் இருந்தது. ஆனால் இந்த தற்காலத்திலே தொழில்கள் எல்லாம் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்றவாறு அவர்கள் தொழிலை தேர்ந்தெடுத்து அவர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள் வருமானத்திற்காக என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.